குஜராத் - - சூரத், லிம்பாயாத், கம்ரு நகர். இந்த ஊர்ல வந்து மழை பயங்கரமா அடிச்சு நொறுக்குதுங்க. அடிச்சு நொறுக்கி என்ன பண்ணுது, குஜராத்ல வந்து பயங்கரமான வெள்ளக்காடு அந்த அந்த ஊரு. அப்ப வந்து அங்க வந்து சாப்பாட்டுக்கும் தண்ணீருக்கும் ரொம்ப மக்கள் நல்லா இருக்காங்க நைட் நேரங்கள்ல, பகல் நேரங்கள்ல. அதாவது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்னா பிரச்சனை இல்லை, தொடர்ந்து மழை பெஞ்சு வந்தாக்க எங்க இருந்து அவங்க சாப்பாட்டுக்கெல்லாம் வழி எங்க இருக்குது? அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னாக்க, முஸ்லீம் குரூப்கள் அங்க சேர்ந்து அந்த மக்களுக்கு வந்து சாப்பாடும் தண்ணீரும் அந்த தண்ணியில அப்படியே கீழே இறங்கி தன்னுடைய உயிரையும் பணையம் வச்சு, அதாவது அந்த தண்ணீரெல்லாம் நின்று ஒரு அரை மணி நேரம் நின்றாக்க உடம்புக்கு ஏதாவது ஜன்னி வந்துடும், பிரச்சனைகள் வந்துடும். ஆனா மக்கள் வந்து நல்லா இருக்கணும், நம்மளுடைய சகோதரர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தண்ணீரை வந்து தண்ணீர்ல நீந்தி போய் சாப்பாடும் தண்ணியும் கொடுக்குறாங்க. இன்னும் என்ன தேவைகள்னு சொல்லிட்டு கேட்டு அவங்களுக்கு மருந்து பொருட்கள் ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டு அது கொடுக்குறாங்க பாருங்க.
குஜராத் மாநிலத்தை தான் பார்க்குறோம். சூரத்தில் அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிது. ஒரு ஆளே மூழ்கிடக்கூடிய அளவுக்கு தண்ணி நிற்கிது. வடிகால் வசதிகள் சரியாக இல்லாமல் அந்த மக்கள் பாருங்கள், முஸ்லீம்கள் தான் முக்கால் அங்கே நிற்கக்கூடிய அத்தனை பேரும் முஸ்லீம்கள் தான்.
இதுல பாக்குறோம். ரெண்டாவது இதுல வந்து தேச, நான் வந்து தேச தேச பற்று உள்ளவன் நானு, ஜெய் ஸ்ரீராம், ஆஹ் இது என்னுடைய தேசம், இந்த தேசத்துக்கு நான் ரொம்பவும் அதாவது பிரியமா இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய மேல்தட்டு மக்கள் என்ன பண்றாங்க தெரியுங்களா? அடுக்குமாடி குடி குடியிருப்பு அவங்க தான் நல்ல வசதியா இருப்பாங்களே, அந்த அரசு பதவி, மாத வருமானம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பா சம்பாத்தியம் அப்படி இருக்கிறவங்க அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, மாடி மேல நின்றுக்கிட்டு கீழே வந்து என்ன நடக்குதுன்னு அப்படியே வேடிக்கை பார்ப்பாங்க. இல்லைன்னா அதை அப்படியே போட்டோ எடுத்து வலைத்தளங்கள்ல அப்படியே பதிவிடுவாங்க, எங்க ஊர் பாருங்க தண்ணியில மிதக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சாப்பாடு கொடுத்தாங்கன்னாக்க அவங்க வந்து கொடுத்தாங்கன்னா அப்ப வந்து தீட்டுலாம் கிடையாது அந்த சாப்பாட்டை, ஏன்னா வேற வழி இல்லையே, வெளியில போக முடியாது, ஹோட்டல் கிடையாது, கரண்ட் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம்கள் கொடுக்குற சாப்பாட்டையும் வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில என்ன பண்ணுவாங்கன்னாக்க, இவர்கள் வந்து ஆஹ் அதாவது என்ன சொல்றது, தேச விரோதிகள் என்ன ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம இது ஒரு ஒரு சில ஒரு இடங்கள்ல இல்ல, தமிழகத்திலையும் நம்ம பாக்குறோம். முன்னாடி வந்து கொரோனா நடந்துச்சு இல்ல, கொரோனா பீரியட்ல எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போகாத தப்லீக் ஜமாத்து, அவங்கள போய் வம்புக்கு இழுத்து தப்லீக் ஜமாத்தை இழுத்து அவர்கள் வந்து கொரோனாவை பரப்புறாங்க, எச்சில துப்பி பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி தாய்லாந்திலிருந்து அந்த மொழி தெரியாத அந்த மக்கள் எல்லாம் பிடிச்சு கொண்டு போய் ஜெயில போட்டு விசாரணை கைதிகளா வச்சு கடைசியில கோர்ட்டே வந்து அதெல்லாம் ஒண்ணுமில்ல விட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லி வெளியிடுறாங்க எல்லா எல்லாரையும்.
அந்த டயத்துல பள்ளிவாசல்கள் எல்லாம் திறக்கப்பட்டது. முஸ்லிம்கள் அந்த இறந்து போன அந்த உடலை வந்து சொந்தங்கள்லாம் வந்து தொடுறதுக்கு பயந்து பயந்தப்போ இவங்க வந்து உயிரை துச்சமா மதிச்சு அந்த உடலெல்லாம் தூக்கி ஆஹ் அடக்கம் பண்ணதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்ப வந்து இதுல இருந்து என்ன தெரியுது? இவர்கள் வந்து எந்த நேரமும் உதவிக்கு நாங்க ரெடி, நீங்க எவ்வளவுதான் எங்களை வந்து அதாவது மோசமா நடத்தினாலும் நான் உங்களுக்கு அன்பானவனாக தான் இருப்பேன். ஏன்னா உங்களுடைய கூட பிறந்த ரத்தங்கள் நாங்கெல்லாம். இங்க இல்ல, இங்க இருக்கக்கூடிய வர்ணாசிரம சட்டத்தை எதிர்த்து தான் நாங்க வந்து இஸ்லாத்தை தழுவின முடிஞ்சு நாங்க எல்லாம் இங்கிருந்து வெளியில இருந்து தான் ஓடி வந்துடல, நாங்கெல்லாம் இந்த நாட்டு மக்கள், மண்ணின் மைந்தர்கள், உங்களுடைய சகோதரர்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் அவங்க நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. அதான் அந்த பதிவுல நான் பார்த்தேன், ஒரு கமெண்ட் வருது, ஒரு முஸ்லீம் எழுதுறாப்புல, ஒரு முஸ்லீமா நான் சொல்றேன், please have some self respect, இத்தனா பேஷரம் பனானா அச்சா நை பாய். அதாவது என்ன சொல்றாரு, இவ்வளவு அவமானங்கள்லாம் பட்டு நீங்க வந்து திருந்தலையா, இன்னும் நீங்க வந்து அவங்களுக்கு போய் உதவி பண்றீங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கேட்கிறாப்புல. இத்தனை அவமானங்களையும் சுமந்து கொண்டு அவங்கள வந்து தேச துரோகிங்கிறாங்க, உங்களுடைய வீட்டை வந்து இடிக்கிறாங்க, புல்டோசரை கொண்டு வந்து இடிக்கிறாங்க, மாட்டுக்கறி வச்சிருந்தேங்கிற ஒரு ஒரே ஒரு குற்றம், அதுவும் மாட்டுக்கறி இல்லைன்னா கூட மாட்டுக்கறின்னு பொய்ய சொல்லி அடிச்சே கொல்றாங்க. அதாவது பெருநாள் துணி எடுக்க போன ஒரு ஜுனைதுங்கிற ஒரு முஸ்லீம் இளைஞனை ரயில்ல வச்சு அடிச்சே கொன்னு அவனை தூக்கி வீசுறீங்க. இவ்வளவுலாம் செஞ்சுமா நீங்க வந்து அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்றீங்க, உதவி பண்றீங்க, கொஞ்சமாவது கொஞ்சம் கௌரவம் வேணாமா உங்களுக்கு அப்படின்னு அவர் வந்து கேட்கிறாப்புல. அது காரணம் என்ன தெரியுங்களா? இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு செய்த அந்த போதனைகள் தான். ஒருத்தன் நல்லது செஞ்சா, அதாவது ஒருத்தன் தீமை செஞ்சானாக்க அதை நன்மையை கொண்டு அதை சரி பண்ணிடு அப்படிங்கிறது இஸ்லாமிய கோட்பாடு. நபிகள் நாயகம் வந்து பல எதிரிகளை வந்து இப்படிதான் வளர்ச்சிருக்கிறாங்க. அவர்கள் நேருக்கு நேராக வந்து கேட்பாங்க, மோசமான வார்த்தைகளை திட்டுவாங்க. அவங்க புன்முறுவலோட சிரிச்சுக்கிட்டே இவர்கள் இல்லைன்னா கூட இவர்களுடைய சந்ததிகளாவது நம்மளை வந்து ஏத்துக்குவாங்க, ஒன்னும் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அதனால்தான் இப்ப இங்க இந்த மக்கள் நம்ம வந்து தேச துரோகிங்களாம், அடிச்சலாம், கொல்லலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனாலும் இவர்களுடைய சந்ததியாவது முஸ்லிம்கள்னா யாருன்னு புரிஞ்சுக்குவாங்க. பிற்காலத்துல தமிழ்நாட்டுல புரிஞ்சுக்கிட்டாங்க.
கேரளாவுல புரிஞ்சுக்கிட்டாங்க, கர்நாடகாவிலாம் ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா வட மாநிலங்கள் என்ன புரிஞ்சுக்கல. ஏன்னா அந்த அளவு மக்கள்கிட்ட போய் இஸ்லாம் போய் சேரல, இஸ்லாம் இஸ்லாமியர்களா நடந்துக்கல. அவங்க எல்லாம் ஒரு முஸ்லீமு உண்மையான முஸ்லீமா நடந்துக்கிட்டானாக்க இந்த பிரச்சாரங்களே தேவையில்லை. அவர்களாகவே அவங்க பார்த்து முஸ்லீம்களை பார்த்து, ஏய் இவன்லாம் இப்படிலாம் பண்ண மாட்டான்ப்பா, முஸ்லீம்கள் அப்படி கிடையாதுப்பா. எப்படி நம்ம முஸ்லீம்கள் பத்தி ஏதாவது குறைகள் ஏதாவது சொன்னாக்க அந்த இந்துக்களே பார்த்து சொல்றாங்க பாருங்க, என்னுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மானோ அப்துல் ரஹீமோ அப்துல்லாவோ அப்படிப்பட்டவர்கள் இல்ல. சீமான் மேல, இது நம்ம சீமான்ங்கிறன யாரு, நம்ம டைரக்டர் அமீர் மேல குற்றம் சொன்னப்ப எத்தனை பேர் உடனே முன் வந்தாங்கல்ல. டைரக்டர் பொன்வண்ணன்ல இருந்து ஆஹ் வெற்றிமாறன்ல இருந்து எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்க, கண்டிப்பா அமீர் இந்த செயலை செஞ்சிருக்க மாட்டார், அவரை பத்தி எங்களுக்கு தெரியும், ஒண்ணு ஒண்ணு இஸ்லாமிக்கு எதையுமே இஸ்லாமிய கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடியவர், ஒரு தவறான காசு வந்துடக்கூடாதுன்னு ரொம்பவும் கரெக்டா இருக்கக்கூடியவர், அப்படிப்பட்டவர் இந்த மாதிரி போதைப் பொருள் மர கடத்தல சம்பந்தப்பட்டிருக்க மாட்டாரு. இப்ப கிளீன் சீட்டு கிடைச்சிருக்குது. இப்ப ஏ ஏற்கனவே கழுவி ஊத்துனவெல்லாம் வாய என்ன எதை எதை வச்சு கழுவுவாங்க, எந்த பினாயில போட்டு கழுவுவாங்க, அதான் நடந்துட்டு இருக்குது. காலகாலமா இவர்கள் வந்து நம்ம மேல அவ அவதூறு சுமத்துறதும், அந்த அவதூறுகள் வந்து பொய்யின் பின்னாடி நிரூபிக்கிறதும், திரும்ப அதெல்லாம் மறந்து அப்படியே தொடங்கி விட்டுட்டு திரும்ப வந்து அடுத்த ஒரு ஆறு மாசத்துல திரும்ப வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டுகளை வைக்கிறதும், இது நமக்கு பழக்கமா போச்சு. வருங்காலங்களாவது மாறட்டும், மாறுங்க. இது மாதிரி வந்து ஒரு சமூகத்தை வந்து, அதாவது குற்றம் செஞ்சா புடிச்சு போடுங்க, உள்ள போடுங்க. குற்றம் செய்யாம அவன் வந்து எடுத்துக்கிட்ட அந்த மார்க்கத்துக்காகவே அவனை வந்து பழி வாங்கணும், அவனை வந்து ஒண்ணு ஒரு குற்ற பரம்பரையா சித்தரிக்கணும்னு நினைக்கிற பாருங்களா, உங்களுடைய இந்த எண்ணங்கள் தவறுபடியாகும் கண்டிப்பா வருங்காலங்கள்ல. என்ன முஸ்லீம்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல, அப்படிப்பட்டவர்கள் ஒன்று ரெண்டு பேர் யாராவது தவறுதலா நடந்திருந்தாலும் அவர்களை வந்து திருத்தறதுக்கு வழி இருக்குது. அதை விட்டு ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தை நீங்க குறை சொல்றது மிக மிக அநியாயம், அநீதி, அக்கிரமம். வருங்காலங்களிலாவது இது போன்ற அபச்சா அதான் அபாண்ட குற்றச்சாட்டுகளை வந்து நீங்களே விடுவீங்க. அதுதான் நாங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். தமிழகத்துல ஓரளவு நல்ல சமூக வலைத்தளங்களா இருக்கட்டும், பத்திரிகை துறையா இருக்கட்டும், சினிமா துறையில இருக்கட்டும், ஓரளவு நல்லா ஓரளவு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வட மாநிலம் வந்து ரொம்ப மோசமா இருக்குது. அதுவும் வரக்கும் வர வரக்கூடிய காலங்களை மாறக்கும் மாறும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்காக நம்ம முயற்சிகள் எடுப்போம். அதான் வள்ளுவர் கூட சொல்றாரு சரிங்களா, ஏன் இந்த மாதிரி வந்து அவங்க தமிழ் தவறு செஞ்சாலும் அவங்கள போய் நீங்க வந்து நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு, இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நானு நன்மையும் செய்து விடல் அப்படிங்கிறாரு. எவன் ஒருத்தர் தப்பு செய்யறானோ, உனக்கு வந்து மோசம் செய்யறானோ, அவனுக்கு ஒரு நன்மையை செய்து அவனை வந்து அவர் நான நன்மையும் செய்து விடு. அவனே வெக்கப்படணும். வெக்கப்படுற மாதிரி ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு அவனை வந்து நேர்வழிப்படுத்து அப்படிங்கிறாருல வள்ளுவர். அதான் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அந்த வழியில தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதனால வந்து நாம அவர்கள் வந்து தீமையை செய்யறாங்க, நம்மளும் தீமையை செய்ய வேண்டாம். அவர்கள் நன்மையை செய்வோம். நன்மையின் மூலம் அந்த தீமையை அணைப்போம்.